வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. X comma x plus two comma x plus four comma x plus six comma x plus eight என்ற விவரங்களின் சராசரி பதினாறு எனில் எக்ஸின் மதிப்புன்னு ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இது ரொம்ப ஈஸிங்க. மைய நம்பர்ல வந்து நாலுன்னு இருக்கா, இந்த நாலை பதினாறுல கழிச்சிடுங்க. பதினாறுல நாலு போனா பன்னெண்டு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. கொஸ்டின் பார்த்து அடுத்த செகண்டே மின்னல் வேகத்துல நீங்களும் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. வரக்கூடிய Group four Group two எக்ஸாமுக்கான நம்ம கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ். இதுல வந்து புள்ளியல்ல சராசரியிலேருந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினாலு Group four எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினேழுல டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நைன்த்து நியூ புக்ல புக் பேக்ல கொடுத்து வச்சிருக்கான். சரிங்களா? மொத்தம் ஒரு அஞ்சு கணக்கு தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த அஞ்சு கணக்கு பார்த்தாவே போதும், இந்த டைப்ல எப்படி கேட்டாலும் போற்ற முடியும். முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்துடும். ஃபர்ஸ்ட் கணக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு Group four எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. X comma x plus two comma x plus four comma x plus six comma x plus eight என்ற எண்களின் சராசரி இருபது எனில் எக்ஸின் மதிப்பு காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கேள்விலாம் கேட்டாங்கன்னா சும்மா ஒர்க் அவுட்டே இல்லைங்க. இங்க பாருங்களேன், ஃபர்ஸ்ட் நம்பர் அடிச்சிருங்க. ஃபர்ஸ்ட் அடிச்சிங்கன்னா லாஸ்ட் அடிச்சிருங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ரெண்டாவது அடிச்சா லாஸ்ட் ரெண்டாவது அடிங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கத்தையும் சுருக்கிக்கிட்டே வாங்க. மையத்துல ஒரே ஒரு எண் மட்டும் இருக்கும், அதாவது எக்ஸ் பிளஸ் ஃபோர்னு இருக்கும். புரியுதா? இதை மட்டும் வெளியே எடுத்துக்கோங்க. சொல்றது புரியுதுங்களா? முதல் நம்பர் அடிச்சிங்கன்னா லாஸ்ட் நம்பர் அடிச்சிடணும். முதல் ரெண்டாவது அடிச்சா லாஸ்ட்ல இருந்து ரெண்டாவது அடிச்சுக்கணும். முதல் மூணாவது அடிச்சா லாஸ்ட்ல இருந்து மூணாவது அடிச்சிடணும். இந்த மாதிரி அடிச்சுட்டே வந்து மையத்துல ஒரே ஒரு எண் மட்டும் இருந்தா அதை மட்டும் எடுத்து எழுதிக்கங்க. அப்ப எக்ஸ் பிளஸ் நாலு, இதுக்கு ஈக்குவல்ட்டா இங்க என்ன சராசரி கொடுத்துருக்கான்? இருபது. அவ்வளவுதான், அதை போட்டுங்க. அவ்வளோதாங்க இந்த சுருக்குன ஆன்சர். அவ்வளோதான். என்ன கேட்குறான்? எக்ஸோட வேல்யூ கேட்குறான். கரெக்டா? இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ வேணும்னா இந்த நாலு எப்படி இருக்குதுன்னு பார்த்தா ப்ளஸ்ல இருக்குது. ப்ளஸ்ல இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு என்ன பக்கம் போனால் மைனஸாக மாறிடும். அப்போ நாலு என்ன பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் நாலுன்னு வந்துடும். அப்போ இருபதுல நாலு போச்சுன்னா பதினாறு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடடே, சரி, நடுவில் ரெண்டு நம்பர் வந்துச்சுன்னா அதுவும் எடுத்துன்னு வந்திருக்கேன் பாருங்க. எல்லாமே கம்ப்ளீட்டாக சொல்லிடுவேன். சரிங்களா? புரியுதா சொல்றது? அம்புடுதாங்க, ஈஸியான செம்ம. அடுத்தது பார்ப்போம். அதே மாதிரி இப்போ நம்ம கிளாஸ் வந்து ஃபர்ஸ்ட் நாள் கிளாஸில் வந்து ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னு பார்க்காதீங்க. ஒரு நாள் கிளாஸ்ன்னு எடுத்துக்கிட்டால் ஒரு டைப் முடிச்சிடுவேன். சரிங்களா? அந்த ஒரு டைப்பில் பத்து கொஸ்டினும் வரலாம், பாஞ்சு கொஸ்டினும் வரலாம், அஞ்சு கொஸ்டினும் வரலாம். எது இருந்தாலும் ஒரு கிளாஸாக ஒரு டைப் கம்ப்ளீட் பண்ணிடலாம். சொல்கிறது புரியுதுங்களா? ரைட் பா. அடுத்தது வந்து ரெண்டாவது கேள்வி. X comma x plus two comma x plus four comma x plus six comma x plus eight என்ற விவரங்களின் சராசரி பதினாறு எனில் எக்ஸின் மதிப்பு ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்கோ.
இப்போ இது மாதிரி கேட்டானா எக்ஸோட வேல்யூ கேட்குறானா, நீங்கள் என்ன பண்ணுங்க, கொஷின் பேப்பர்லேயே மொதல் நம்பர் அடித்தா லாஸ்ட் நம்பர் அடிச்சிருங்க. முதல் ரெண்டாவது நம்பர் அடித்தா லாஸ்ட் ரெண்டாவது நம்பர் அடிங்க. மூணா அடுத்தது மூணாவது அடிக்கலான்னு பார்த்தா மையத்தில் ஒரே ஒரு எண் மட்டும் வந்துருச்சு, எக்ஸு ப்ளஸ்ஸு நாலுன்னு. அவ்வளோதான், எடுத்துங்க. இதை எடுத்துக்கிட்டு ஒரு ஈக்குவல் டு போட்டுருங்க. போட்டுட்டு இங்கே என்ன சராசரி கொடுத்துருக்கான், பதினாறு, அதை எடுத்து எழுதிக்கங்க. சொல்றது புரியுதா? அவ்வளோதாங்க. இப்போ எக்ஸோட வேல்யூ கேட்குறான். அப்போது நான் இந்த ப்ளஸ் நாலு ஈக்குவல்ட்டுக்கு என்ன போனால் மைனஸ் நாலுன்னு வந்துடும். கரெக்டா? புரியுதா? பதினாறுல நாலு போனால் பன்னெண்டு, ஆப்ஷன் ஏ தாங்க சரியான விடை. இந்த மாடல் ரொம்ப ஈஸி. இதுக்கு ஏன் நான் இவ்வளோ எஃபெக்ட் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தா ரெண்டு எக்ஸாம்பிள் கேட்டிருக்கான், ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினேழுன்னு. ஆனால் ப ஒன்பதாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் புக் பேக்கில் இந்த மாடல் கொடுத்து வச்சிருக்கான். அதுக்காக தான் இதுக்கு வந்து தனி கிளாஸாகவே போட்டிருக்கேன். சரிங்களா? அடுத்தது வந்து இது உங்களுக்கு ஹோம்ஒர்க் சமங்க. X comma x plus two comma x plus four comma x plus six comma x plus eight என்ற விவரங்களின் சராசரி பதினொன்று எனில் எக்ஸின் மதிப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ஒன்பது, பி ஏழு, சி பதிமூணு, டி பதினஞ்சு. மறக்காம கமெண்ட் பண்றீங்க, கண்டிப்பா நான் செக் பண்ணி குட்டு பேடுன்னு சொல்லுவேன். சரிங்களா? ரைட்டு, அடுத்த கேள்விங்க. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரே எண் வரத்தை மட்டும் எடுத்து போட்டோம், ஈஸியாக இருந்துச்சு. சப்போஸ் ரெண்டு நம்பர் வந்தால் என்ன சார் பண்ணுறதுன்னு கேட்டீங்க இல்லையா, அதுக்கு தான் நாலாவது கணக்கு எடுத்துட்டு இருந்திருக்கேன். இங்கே பாருங்க, x comma x plus two comma x plus four comma x plus six comma x plus eight comma x plus ten என்ற விவரங்களின் சராசரி பதினாறு எனில் எக்ஸின் மதிப்பு அப்படின்னு கேட்டுட்டான். இப்போ எனக்கு இந்த எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். அப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன், முதல்ல முதல் நம்பர் அடிச்சா லாஸ்ட் நம்பர் அடிச்சிருங்க. முதல் ரெண்டாவது அடிச்சா லாஸ்ட் ரெண்டாவது நம்பர் அடிங்க. முதல் மூணாவது நம்பர் அடிச்சா லாஸ்ட் மூணாவது நம்பர் அடிங்க. இதே மாதிரி அடிச்சுட்டு வந்து மையத்துல ஒண்ணுமே இல்லைன்னா அது கணக்கு கிடையாது, ஏதாவது ஒன்னாவது இருக்கணும். சரிங்களா? இப்போ இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு நம்பர் எக்ஸ் பிளஸ் நாலு எக்ஸ் பிளஸ் ஆறு ஆறு அப்படிலாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நம்பர் இருந்துச்சு. பட் இதுல இல்லை. இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா கடைசி இந்த ரெண்டு நம்பர் எடுத்துக்கணும் மையமா. ஓகேவா? ஸோ முதல் லாஸ்ட் அடிச்சிட்டேன், ரெண்டா முதல்ல ரெண்டாவது அடிச்சேன், லாஸ்ட் ரெண்டாவது அடிச்சிட்டேன். அப்போ மையத்துல எக்ஸ் பிளஸ் நாலு கமா எக்ஸ் பிளஸ் ஆறுன்னு ரெண்டு இருக்குது. ஏன்னா இதை அடிச்சிட்டுனா மையத்துல எதுவுமே இல்லாம ஆயிடும். மையத்துல கண்டிப்பா ஒரு நம்பர் நமக்கு தேவை. புரியுதுங்களா? ஸோ அது மாதிரி ரெ ஒன்றா வந்துச்சுன்னா போடுறது போன மாடலில் பார்த்தாச்சு. இந்த மாதிரி ரெண்டாக வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னா ரொம்ப ஈஸிங்க, நல்லா கவனிங்க. முதல்ல அந்த ரெண்டு நம்பர் எழுதிக்கிறேன், எக்ஸ் ப்ளஸ் நாலு, அதுக்கப்புறம் எக்ஸ் ப்ளஸ் ஆறு. ஓகேங்களா? ஒன்று மட்டும் வந்தால் ஒன்று எழுதிக்கிட்டோம், இப்போ ரெண்டு இருக்குது. ஈக்குவல் டு போட்டு நான் என்ன சொன்னேன், பதினாறு இருக்கா, அந்த பதினாறு அப்படி எழுதிக்கங்க. இதில் முக்கியமாக நல்லா கவனிங்க, நல்லா கேர்ஃபுல்லாக கவனிங்க. இங்கே ரெண்டு நம்பர் வந்தால் இந்த சரா இங்கே விடை இருக்குதுல, சராசரி வெளியே எழுதுவோம்ல, அதோட ரெண்டு பெருக்கிங்க. ஓகேவா? புரியுதா? ஒன்று இருந்தால் எதுவுமே பண்ண வேணாம். ஓகேங்களா? ஸோ ஒன்று இருந்தால் கூட ஒன்று பெருக்கணும். நம்ம ஒன்று வந்து கன்சிடர் பண்ணுறது இல்லை, ஏன்னா ஒன்று பெருக்கினாலும் அதே தான் வரப்போகுது. ஓகேவா? பட் இந்த மாதிரி ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் நாலு எக்ஸ் ப்ளஸ் ஆறுன்னு ரெண்டு செட்டு வந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணணும், அந்த சராசரி நம்பர் இருக்குல்ல அதுக்கு பக்கத்துல ரெண்டால பெருக்கணும். அவ்வளவுதான், வேற எதுவும் பெருசாலாம் இல்லை. ஓகேவா? இப்போ போடுங்க, முடிஞ்சிருச்சு. சுருக்கலாமா? இப்போ எக்ஸ் எக்ஸையும் கூட்டினா ரெண்டு எக்ஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நாலு ஆறையும் கூட்டுங்க. நான் ஜஸ்ட் கூட்டிக்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? நாலு ஆறையும் கூட்டினா பத்து. புரியுதா? எழுதுந்து ஒரு எக்ஸ் இருந்தா அப்படியே வச்சுப்போம். இங்க ரெண்டு எக்ஸ் இருக்கு, ரெண்டு எக்ஸ்ன்னு எழுதிக்கிட்டேன். ஓகேவா? அதுக்கப்புறம் நாலு ஆறையும் கூட்டிக்கிட்டேன். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஈக்குவல் டு பதினாறு ரெண்டுனாங்க, பதினாறு முப்பத்தி ரெண்டுங்க. அவ்வளோதாங்க. இப்போ எனக்கு என்னென்ன தேவை நல்லா கவனிங்க, ரொம்ப ஈஸி. இப்போ எக்ஸோட வேல்யூ தேவை. முதல்ல இந்த பத்தை ஈக்குவல்ட்டுக்கு அண்ணாண்ட பக்கம் எடுத்துட்டு போயிடுறேன், ஏன்னா எனக்கு எக்ஸ் தேவை. ப்ளஸ்ல இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு என்ன போனால் மைனஸாக மாறிடும். கரெக்டா? அப்போ முப்பத்தி ரெண்டுல பத்து போச்சுன்னா எப்படி வரும்? இருபத்தி ரெண்டுன்னு வந்துடும். கரெக்டா? இப்போ பாருங்க, அப்படியே ஒரு ஸ்டெப் உங்களுக்கு புரியத்துக்காக எழுதுறேன். ரெண்டு எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தி ரெண்டு. இப்போ எனக்கு என்ன தேவைன்னு கேட்டால் எக்ஸோட வேல்யூ. அப்போ இந்த ரெண்டு எப்படி இருக்குது? பெருக்கல் இருக்குது. ஈக்குவலுக்கு ஆண்டு பக்கம் எடுத்துருப்பாங்க, வகுத்துல மாறிடும். அடிச்சு கொடுங்க, பதினொன்னுன்னு வரும். அவ்வளோதாங்க ஆன்சர். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. புரியும்னு நினைக்கிறேன். ஒன்றுமே இல்லை. இப்போ ஒரு இதுக்கு முன்னாடி போட்ட ரெண்டு கணக்கு புரிஞ்சிருந்தா இது ரொம்ப ஈஸி. மையத்தில் ரெண்டு நம்பர் வந்துருச்சுன்னா அந்த ரெண்டு நம்பர் முதல்ல எழுதிக்கிங்க. எழுதிக்கிட்டு சராசரி இங்கே எழுதுவோமா, அது கூடவே ரெண்டு பெருக்கிடுங்க, அவ்வளோதான். சரியா? அப்போ இங்கே ரெண்டு எக்ஸ் ரெண்டு இடத்துல இருக்கு, அப்போ ரெண்டு எக்ஸ்ன்னு எழுதிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நாலு யாரும் கூட்டினா பத்துன்னு போட்டுக்கிட்டேன். ஓகேவா? அடுத்தது இந்த பதினாறு ரெண்டு பெருக்கினா முப்பத்தி ரெண்டுன்னு வரும். பதினாறு முப்பத்தி ரெண்டு. கரெக்டா? ஓகே. இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ ப்ளஸ் பத்து ஈக்குவல் டு என்ன போனால் மைனஸாக மாறிடும். அப்போ முப்பத்தி ரெண்டுல பத்து போச்சுன்னா இருபத்தி ரெண்டுன்னு வந்துடும். அடுத்தது டூ எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தி ரெண்டுன்னு இருக்கு. எனக்கு எக்ஸ் தான் தேவை. அப்போ பெருக்கல் இருக்கிற ரெண்டு ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்துலாம் மாறிடும். அப்போ அடிச்சு கொடுத்தா பதினொன்றுன்னு வரும். ரொம்ப ஈஸி. ரெண்டே ரெண்டு ஸ்டெப்பு தான் மனசுலேயே போடலாம், பெரிய கணக்கு கிடையாது. தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டுங்க. அடுத்த கணக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது கணக்கு. இதுதான் நைன்த் நியூ புக் பேக்ல கொடுத்துருக்காங்க. X comma x plus two comma x plus four comma x plus six comma x plus eight என்ற விவரங்களின் சராசரி பதினொன்று எனில் முதல் மூன்று தரவுகளின் கூட்டு சராசரி. சார் இந்த சராசரினாவே என்னன்னு தெரியல சார். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் ஒவ்வொரு கிளாஸும் நான் சொல்கிற மாடல் அப்படியே வாங்க, உங்களுக்கு தெளிவாக புரியும். சரிங்களா? இப்போ என்ன சொல்றான்னா, இங்க x, x plus two, x plus four, x plus six, x plus eight இதுக்கான சராசரி பதினொன்னு சொல்லிட்டான். அப்படின்னா இந்த முதல் மூணு நம்பருக்கான சராசரி என்ன அப்படின்னு கேட்குறான். இப்போ எனக்கு என்ன தேவைன்னா, இப்போ நம்பராக இருந்தால் ஈஸியாக போட்டுடலாம். இப்போ உங்களுக்கு புரியத்துக்காக சொல்கிறேன் பாருங்களேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுப்பா, இதுக்கு சராசரி பத்துப்பா. நான் சும்மா சொல்கிறேன், அதுக்காக நீங்கள் போட்டு பத்து வரலையேன்னு சொல்லாதீங்க, உங்களுக்கு புரியத்துக்காக சொல்கிறேன். இந்த எண்ணோட சராசரி பத்துன்னு சொல்லிட்டான் அப்படின்னா முதல் மூணு எண்ணோட சராசரின்னு கேட்டாங்கன்னா இந்த ஒன்று ரெண்டு மூணு இதை மட்டும் கூட்டி மூணாவது வகுத்து ஆன்சர் போட்டுடலாம். கரெக்டா? ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ் எக்ஸ் பிளஸ் டூன்னு எக்ஸ்ன்னு கொடுத்துருக்கான். நமக்கு எக்ஸோட மதிப்பு தெரிஞ்சாதான் முதல் மூணு நம்பருக்கு சராசரி கண்டுபிடிக்க முடியும். கரெக்டா? ஆனா நம்ம எக்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஆல்ரெடி தெரியும். இப்போ இம்மா நேரமாக அதான் பார்த்துட்டு இருக்கோம். என்ன பார்த்தோம்? இப்போ முதல்ல எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இந்த கணக்கெல்லாம் நம்ம எப்படி பார்த்தோம்? எக்ஸோட மதிப்பு தான் கண்டுபிடிச்சிட்டு வந்தோம், கரெக்டா? அப்போ இந்த கணக்குலையும் நான் என்ன பண்ண போறேன், முதல்ல எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டு போறேன். கண்டுபிடிச்சிட்டு அடுத்தது இன்னொரு ஸ்டெப்பு சொல்றேன், சரியா? அப்ப இங்க பாருங்க, முதல் அடிச்சு கொடுத்தா லாஸ்ட் அடிச்சிடலாம், அப்புறம் முதல் ரெண்டாவது அடிச்சா லாஸ்ட் ரெண்டாவது அடிச்சிடலாம், கரெக்டா? மையத்துல ஒன்னே ஒன்று வந்துருச்சு, எக்ஸ் பிளஸ் நாலு, கரெக்டா? எக்ஸ் பிளஸ் நாலு ஈக்குவல் டு பதினொன்னுன்னு இந்த சராசரி எழுதிக்கிட்டேன். இப்போ எனக்கு என்ன தேவை? எக்ஸோட வேல்யூ. அப்போ எக்ஸோட வேல்யூ தேவைன்னா பிளஸ் நாலு ஈக்குவல் டுக்கு என்ன போனால் மைனஸ் நாலுன்னு வந்துடும். அப்போ பதினொன்றில் நாலு போனால் எவ்வளோ? பத்தில் நாலு போனால் ஆறு, ஒன்று சேர்த்தா ஏழுப்பா, கரெக்ட். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஏழுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இது புரியுதா? இப்போ எக்ஸோட வேல்யூ கேட்டால் ஏழுன்னு டிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அவன் அவன் என்ன கேட்குறான், மொத மூணு நம்பரோட சராசரி என்னன்னு கேட்குறான். அப்போ மொதல் மூணு நம்பர்னா இப்போ பாருங்க, ஏழுன்னு கண்டுபிடிச்சிட்டுனா இதை அழிச்சிடுறேன். எக்ஸோட வேல்யூ ஏழு கண்டுபிடிச்சது புரியுதா? ஓகே, இது அடுத்த செகண்டே கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன், இப்போ எனக்கு இந்த மூணு நம்பர் தேவை, சரிங்களா? அப்போ இங்கே எக்ஸ்ன்னு இருக்குது. எக்ஸோட வேல்யூ நான் என்ன கண்டுபிடிச்சிருக்கேன்? என்னப்பா கண்டுபிடிச்ச மறந்துட்டேன், ஏழு, அவ்வளோதானே, ஏழு தானேங்க. இது பாருங்க, நாலில் பதினொன்று போனால் என்னங்க, ஏழு தான் எக்ஸ். அப்போ எக்ஸோட வேல்யூ ஏழு. அதுக்கு அடுத்த நம்பரா எக்ஸ் பிளஸ் டூன்னு கொடுத்துருக்கான். எக்ஸோட வேல்யூ ஏழு, ஏழா கூட ரெண்டு கூட்டினா எவ்வளோ வரும்? ஏழுனா எட்டு ஒன்பதுன்னு வரும், கரெக்டா? கரெக்ட். அடுத்தது எக்ஸ் பிளஸ் நாலு, எக்ஸா எக்ஸ் வந்து ஏழுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். அதில் நாலு கூட்டினா எப்படி வரும்? ஏழு பதினொன்றுன்னு வருங்க, கரெக்டுங்களா? கரெக்டுப்பா. இப்போ எனக்கு என்ன கண்டுபிடிச்சிட்டேன், மூணு நம்பர் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ மொதல் மூணு நம்பர் ஏழு ஒன்பது பதினொன்று கண்டுபிடிச்சிட்டுமா? இப்போ இதுக்கு சராசரி கேட்குறாங்க. சராசரினா ஒன்றும் இல்லைங்க, இங்கே எத்தனை நம்பர் இருக்கு? ஏழுன்றது ஒரு நம்பர், ஒன்பதுன்றது ஒரு நம்பர், பதினொன்றுன்றது ஒரு நம்பர். இந்த மூணு நம்பரையும் கூட்டி மூணு ஆள் வகுத்தணும். சப்போஸ் நாலு நம்பர்னா நாலு நம்பரையும் கூட்டி நாலு ஆள் வகுக்கணும். எத்தனை நம்பரை நீங்க கூட்டுறீங்களோ அதால வகுத்துட்டா அதாங்க சராசரி. இப்போ நம்ம ஸ்கூல் படிக்கும் போது சராசரி டோட்டல் சராசரி மார்க் போடுவாங்க, கண்டிப்பா போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இப்போ அஞ்சு சப்ஜெக்ட்னா அஞ்சு சப்ஜெக்ட்லையும் நீங்க எடுத்ததை கூட்டி அஞ்சால வகுத்துருவோம், கரெக்டா? சராசரி சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் நீங்க எத்தனை என்ன நீங்க கூட்டுறீங்களோ அத்தனையால வகுத்துட்டா அது சராசரி. அப்ப இவன் என்ன கேட்கறான், மொதல் மூணு நம்பரோட சராசரி கேட்கறான். மொதல் நம்பர் ஏழு, ரெண்டாவது நம்பர் ஒன்பது, மூணாவது நம்பர் பதினொன்று. அப்போ பதினொன்னாவது ஒன்பது கூட்டினா இருபது, இருபதா கூட ஒரு ஏழை கூட்டினா இருபத்தி ஏழு அப்படின்னு வரும், கரெக்டா? வகுத்தல் மூணு, இவ்வளவுதாங்க. வகுங்க. அடடா, அட பைட் மூணு முப்பதுங்க, ஒன்பது மூணு இருபத்தேழு, ஒன்பது ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. யா டே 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 டே, அவ்வளோதாங்க, ஒன்றும் கிடையாது, ரொம்ப ஈஸி. எங்கேயுமே ஃபார்முலா பயன்படுத்தல, அஞ்சே கணக்கு போதும். இந்த டைப்ல எப்படி கேட்டாலும் போட்டுடலாம், நீங்க குழப்பமே வேண்டாம். மையத்தில் ஒன்று வந்தால் பிரச்சனை இல்லை, ரெண்டு வந்துச்சுன்னா என்ன சொன்னேன்னு தெரியுது இல்லையா, அதை அழகாக குறிப்பு எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இந்த டைப்ல எப்படி கேட்டாலும் போட்டுடலாம். இதில் வந்து Group four எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கிளாஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். நாளைக்கு வேற ஒரு மாடலோட சந்திக்கலாம். பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். மறக்காம ஹோம்ஒர்க் கொஸ்டின்லாம் டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணுறங்கோ, சுறுசுறுப்பாயிடுங்கோ. பாய்.